என் தங்கமே, உன் அப்பன் கருப்பன் உன்னை என்னுடைய பிள்ளையாக நினைத்து உன்னிடத்தில் மட்டும் ஒரு விஷயத்தை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். உனக்கு மிகவும் நெருக்கமான உறவு ஒன்று மிகப்பெரிய பிரச்சனையில் சிக்கி தவித்து கொண்டிருக்கின்றது. இந்த உறவை நீ நினைத்தால் காப்பாற்றலாம். ஏனென்றால் அந்த திறமை உனக்கு இருக்கின்றது. அதனால் தான் கருப்பன் உன்னை தேடி வந்து இந்த விஷயத்தை சொல்ல வந்திருக்கின்றேன். கருப்பா, எனக்கே இங்கு வாழ்க்கை ஏதோ போல சென்று கொண்டிருக்கின்றது. ஏனோ தானோவென்று நானும் ஏதோ வாழ வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் ஒருவரை காப்பாற்ற வேண்டும் என்றால் இதுவெல்லாம் நடக்கின்ற காரியமா என்று என் குழந்தை கேட்பதை என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் குழந்தையே, உண்மையாகவே நீ எவ்வளவு பிரச்சனைகளிலும் சோதனைகளிலும் இருந்திருந்தாலுமே உனக்கு சில நல்ல குணம் இருக்கின்றது. அந்த குணம் மற்றவர்களுக்கு நன்மைகளை செய்யக்கூடிய குணம். கஷ்டம் என்று ஒருவர் வந்து நிற்கும் பொழுது அவர்களுக்கு நல்லதொரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய மனது உனக்கு இருக்கின்றது. பெரிய பெரிய உதவிகளை செய்ய முடியவில்லை என்றாலும் கூட அந்த நொடி அவர்களிடம் பேசி அவர்களின் மனநிலையை நீ மாற்றி உன் வசமாக்கி விடுவாய். உன்னுடைய பேச்சை கேட்கின்றவர்கள் ஏதேனும் இந்த வாழ்க்கையை முடித்து கொள்ள வேண்டும் என்கின்ற மனநிலையில் இருந்தால் கூட மீண்டும் வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்கு இவர்கள் வந்து விடுவார்கள். மீண்டும் இந்த வாழ்க்கையை நாம் எப்படியேனும் வாழ்ந்து காட்டிவிட வேண்டும் என்கின்ற நம்பிக்கையோடு இவர்கள் வந்து விடுவார்கள். என் குழந்தையே, இப்படிப்பட்ட மனநிலையோடு இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றையும் என் குழந்தை நீ சரியாக உணர்ந்திட வேண்டும் அல்லவா? உன்னை தேடி நான் வரும்பொழுதெல்லாம் உனக்கு நடப்பதையெல்லாம் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? எதையுமே அவ்வளவு சுலபமாக நாம் விட்டுவிட முடியாது. எந்த விஷயத்தையும் சர்வசாதாரணமாக நாம் கணித்தும் விட முடியாது. நமக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நாம் எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கருப்பனின் வார்த்தைகளை கேட்டு என் குழந்தையே, நீ நிச்சயமாக இப்பொழுது உனக்குள் இருக்கின்ற இந்த மனநிலையோடு மிக பெரிய உதவியை இவர்களுக்கு நீ செய்துவிட வேண்டும்.
உன்னை சார்ந்து வருகின்ற ஒரு உறவு, எப்பொழுதும் உன்னை தொடர்ந்து வருகின்ற ஒரு உறவு, இவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்று வரும் பொழுது உன்னிடத்திலிருந்து மிகப்பெரிய உதவி கிடைக்கும் என்று நம்புகின்ற ஒரு உறவு. அந்த உறவை நாம் ஒருபோதும் விட்டுவிடக் கூடாதல்லவா? அந்த உறவை நாம் ஒருபோதும் தொலைத்து விடக்கூடாதல்லவா? அதனால்தான் கருப்பன் அந்த உறவை காப்பாற்ற உன்னிடத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயத்தை என்னவென்று சொல்ல வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எதுவாக வேண்டுமானாலும் இந்த வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையை நீ கட்டாயமாக மீட்டெடுத்து விடுவாய். ஆனால் இவர்களுக்குள் அந்த திறமை இல்லை. பிரச்சனைகள் என்ற பொழுது அதை கண்டு ஒன்று ஓடி ஒளிய நினைக்கிறார்கள், அல்லது அந்த பிரச்சனையே நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடாது என்று நினைக்கின்றார்கள். இது போன்ற எண்ணம் கொண்ட இவர்கள் எந்த காலத்திலுமே தன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை விட்டுவிட்டார்கள். தனக்குள் எந்த நம்பிக்கையும் இவர்களுக்கு இல்லை. நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எதிர்கொள்ள முடியாமல் திணறி தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். யாரிடத்திலும் உதவி கேட்க இவர்களுக்கு மனதில்லை. அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உதவி கேட்டால் நம்மை இவர்கள் ஏளனமாக நினைத்து விடுவார்கள், நம்மை குறைத்து மதிப்பிட்டு விடுவார்கள் என்கின்ற எண்ணம்தான். ஆனால் இவர்களுக்கு பல முறை பல உதவிகளை நீ செய்து கொடுத்திருக்கின்றாய். எத்தனையோ இன்னல்களிலிருந்து இவர்களை காப்பாற்றி இருக்கின்றாய். இத்தோடு எல்லாம் முடிந்தது என்று நினைக்கின்ற நேரத்தில் இவர்களை நீ நல்வழிப்படுத்தி இருக்கின்றாய். நல்ல வார்த்தைகளை சொல்லி இருக்கின்றாய். மற்றவர்கள் போல ஒருபோதும் எதிர்மறையான வார்த்தைகளை நீ பேசியது கிடையாது. மற்றவர்கள் போல ஒருபொழுதும் எதிர்மறையான எண்ணங்களோடு யாரையும் நீ என்னவென்று கேட்டதும் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் யாருமே செய்யாத பொழுது நம்மால் முடிந்ததை மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ இருந்திருக்கின்றாய். நம்மால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதையெல்லாம் நாம் உறுதியாக செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ எப்பொழுதுமே இருந்திருக்கிறாய் என்பதுதான் உண்மை.
இனி உன்னை தேடி நான் வரும் பொழுது உனக்கு நடக்கின்ற விஷயங்களும் உன்னை சூழ்ந்து வருகின்ற விஷயங்களும் நிச்சயமாக இந்த கருப்பனின் அருளால் உனக்கு என்னவென்று தெரிய வேண்டும். அப்பன் கருப்பன் நான் சொல்லக்கூடிய உண்மைகள் எல்லாம் என்னவென்று கட்டாயமாக உனக்கு புரிந்திருக்க வேண்டும். நம்மை இவர்கள் நம்பியவர்கள் எவ்வளவுதான் உன்னிடத்தில் தவறுதலாக நடந்து கொண்டாலுமே ஒருபோதும் இவர்களுக்கு கெடுதல் செய்ய நீ நினைத்தது கிடையாது. உன்னுடைய மனது அப்படி. உன்னுடைய மனது யாருக்கும் எந்த தீங்கினையும் ஒருபோதும் செய்ய நினைத்தது கிடையாது. அதனால் இந்த நேரம் உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நிச்சயமாக உன்னால் சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டு விட முடியும். உன்னால் இந்த சூழ்நிலைகளை எல்லாம் நிச்சயமாக கடந்து வந்துவிட முடியும். நடப்பது எல்லாமும் நன்மைக்குத்தான் என்று சொல்லி இனி உன்னை சூழ்ந்து வருகின்ற உண்மைகளை எல்லாம் நீ தெளிவாக பெற்றுக்கொண்டு எப்பொழுதுமே நல்ல பிள்ளையாக நீ வாழ்ந்து கொண்டே இருக்கிறாய். உன்னால் ஒருவரின் பிரச்சனைகள் தீரும் பொழுது நிச்சயமாக அதை நீ எக்காரணத்தை கொண்டும் விட்டு விடாதே. என் பிள்ளையே, தவறான மனிதர்களினுடைய சகவாசங்கள், தவறான மனிதர்களினுடைய பழக்க வழக்கங்கள் இவர்களை இந்த நிலைக்கு மாற்றி இருக்கின்றது. எதை பார்த்து ஒரு குழந்தை வளர்கிறதோ அதுவாகத்தான் அது வளரும் பொழுது இருக்கும். ஆனால் அவரவர் தன்னுடைய சொந்த புத்தியை பயன்படுத்தும் பொழுது அதிலிருந்து நிச்சயமாக மீண்டு வந்து விடலாம். ஆனால் அவர்களின் மனது அதற்கு இடம் கொடுக்கவில்லை. அதனால்தான் இத்தனை கஷ்டங்களையும் இந்த வாழ்க்கையில் தாங்கிக் கொண்டு நிற்கிறார்கள். இந்த நிமிடத்திலாவது தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும் என்று நினைத்தார்களே ஆனால் நிச்சயமாக இவர்கள் வாழ்க்கையை இவர்களால் காப்பாற்றிக் கொள்ள முடியும். இல்லாத பொழுது நடக்கின்ற எல்லாமுமே இவர்களுக்கு இந்த வாழ்க்கையின் மேலும் மேலும் பல சோதனைகளைத்தான் கொடுக்கும் என்பதனை மறக்கக்கூடாது. என் குழந்தையே, இவர்களின் மீது உண்மையான அன்பு கொண்ட பிள்ளையாக நீ இருக்கிறாய் என்பதனால்தான் உனக்கு நெருக்கமான உறவு படுகின்ற கஷ்டத்தை பற்றி உன்னிடத்தில் சொல்ல உன் அப்பன் வந்திருக்கின்றேன். இவர்களினுடைய சிந்தனைகள் எல்லாமுமே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையுமே உனக்கு என்னவென்று எடுத்துச் சொல்லி கொண்டிருக்கிறதல்லவா? ஒவ்வொரு நாளும் இவர்கள் யோசிப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். அந்த அளவிற்கு இவர்களை பற்றி நீ சரியாகத்தான் தெரிந்து வைத்திருக்கிறாய்.
இப்பொழுது கூட இவர்களினுடைய இந்த நிலைமைக்கு காரணம் இவர்கள் அல்ல, இவர்கள் வளர்ந்த விதம் என்று சொல்லி அதையெல்லாம் நீ அப்படியே விட்டுவிட்டு சந்தோஷமாகத்தான் மீண்டும் இவர்களோடு பயணத்தை தொடர்ந்து கொண்டிருக்கின்றாய். உனக்கு புரிந்தது போல எல்லோருக்கும் அது புரியும் என்று சொல்லிவிட முடியாதல்லவா? இவர்களை பற்றி முழுமையாக தெரிந்தவர்கள் இங்கு யாரும் இருக்கிறார்கள் என்று நாம் உறுதியாக சொல்லிவிட முடியாதல்லவா? அதனால் என்ன நடக்கிறது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன நடக்கிறது, எதை கொடுக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் உன்னாலான உதவிகளை மற்றவர்களுக்கு நீ செய்து கொண்டிருந்தால் அது போதும். உன் அப்பன் கருப்பன் உன்னை தேடி வருகின்ற இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய ஒட்டுமொத்த அதிசயங்களையும் உன் கண் முன்னால் நிறுத்துகிறது என்பதனை நீ புரிந்து கொள். உன் முன்னால் நின்று உனக்கான மகிழ்ச்சியை ஒரு சேர கொடுக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள். நான் இருந்து உன்னுடைய வெற்றியை என்றுமே உறுதி செய்வது போல நீ அவர்களுக்கு தெய்வமாக இருந்து அவர்களுக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றியை உறுதி செய்து கொடுத்து கொண்டிரு. என் பிள்ளையே, நிச்சயமாக உன்னுடைய அன்பு அவர்களுக்கு புரியும். நிச்சயமாக உன்னுடைய அன்பு அவர்களுக்கு என்னவென்று தெரிய வரும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்கள், பல உண்மைகளை நிச்சயமாக அவர்களுக்கு எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த நிலையை தாண்டிய ஒரு வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு என்றும் தயாராக இருக்கிறது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். இனி என்ன வேண்டும் என்று என் பிள்ளை நின்றாலும் அதற்கெல்லாம் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சி உனக்கு உன் அப்பன் என்னால் கொடுக்கப்படும் என்பதனை நீ தெரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் உன்னை பற்றியும் உன்னுடைய சூழ்நிலைகளை பற்றியும் நன்றாக தெரிந்து கொண்டவன். கருப்பன் நீ என்ன மனநிலையோடு இருக்கிறாய் என்பதனை பற்றி எப்பொழுதுமே சரியாக தெரிந்து வைத்திருப்பவன். நீ ஆரம்பத்தில் இவர்கள் உனக்கு செய்த சில விஷயங்களை நினைத்து இவர்களுக்கு உதவியை செய்யக்கூடாது என்று நினைத்தாலும் கூட உன்னுடைய மனது சட்டென்று ஒரு நொடியில், என்ன இந்த உலகத்தில் எத்தனை காலம் நாம் வாழ்ந்துவிடப் போகின்றோம், இருக்கின்ற காலம் வரை நாம் உதவிகளை செய்துவிட்டு சென்று விடுவோமே என்று சொல்லி அவர்களுக்கு உதவிகளை செய்ய நினைக்கிறாயே தவிர ஒருபோதும் உன்னுடைய மனது எதையுமே காயப்படுத்தி மற்றவர்களிடத்திலிருந்து எந்த ஒரு கஷ்டத்தையும் காண விரும்பவில்லை. துன்பத்தில் இருக்கும் பொழுது நம்மால் முடிகின்ற காரியம் என்றால் அதை செய்துவிட வேண்டியதுதானே என்பதில்தான் உன் எண்ணம் அங்கே இருக்கிறது. அதனால் இந்த நொடியில் இந்த நேரத்தில் நீ எதையெல்லாம் செய்துவிட வேண்டும் என்று யோசிக்கிறாயோ அதையெல்லாம் நீ சரியாக செய்துவிட்டால் அது போதும்.
இனி நடப்பது எல்லாமும் உனக்கு என்னாலும் நல்லதாகவே நடக்க வேண்டும். உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமுமே எப்பொழுதும் உனக்கான மகிழ்ச்சியை நிறைவாக கொடுக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உன்னை வழிநடத்தும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான அதிசயங்களை நிறைவாக நடத்தி கொடுக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை வெற்றி வாய்ப்புகளும் கிடைக்க வேண்டும். அதுபோல நீ செய்கின்ற உதவிகளால் இன்று இத்தனை வேதனைகளை தாங்கி வந்து உன்னை துன்பப்படுத்தியவர்கள் கூட அதை நினைத்து தலை குனியத்தான் வேண்டும். நம்முடைய எண்ணங்களும் உணர்வுகளும் சரியாக இருக்கும் பொழுது நம்மை சுற்றி எத்தனை ஆயிரம் பிரச்சனைகள் வந்தாலும் நிச்சயமாக அதிலிருந்து நம்மால் மீண்டு வந்துவிட முடியும் என்பதனை நீ உறுதியாக நம்பு. நீ நினைத்தால் இங்கு முடியாத காரியம் என்று எதுவும் கிடையாது. நீ நினைத்தால் இங்கு நடக்காத விஷயம் என்று எதுவும் கிடையாது. அதனால் இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து இனிமேலாவது நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன் அப்பன் கருப்பன் உனக்காக என்றும் உன்னை தேடி வருகிறேன் என்பது உன்னுடைய நினைவில் இருந்து கொண்டிருக்கட்டும். இந்த கருப்பன் உனக்கு கொடுக்கின்ற இது போன்ற விஷயங்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னுடைய மனதை உன் வசமாக்கி கொடுக்கத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள். அப்பனினுடைய அன்போடு இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற அத்தனை விஷயங்களும் சர்வ நிச்சயமாக உன்னை சந்தோஷப்படுத்தும். நிச்சயமாக உன்னை பெருமகிழ்ச்சிப்படுத்தும். உன்னை தேடி வந்து நான் கொடுப்பதையெல்லாம் என்னாலும் உனக்கு இந்த வாழ்க்கையின் வெற்றியாக உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். கருப்பன் இருந்து நடத்தக்கூடிய விஷயங்களை எல்லாம் என் பிள்ளை நீ சரியாக உணர்ந்து விடத்தான் வேண்டும். உன் அப்பன் நான் இருந்து உனக்கு சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் என்றும் என்றென்றும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையின் உறுதியில் நீ ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும். இனி உனக்காக நான் வரும் வரை எந்த சூழ்நிலையையும் என் பிள்ளை கடந்து விடாதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையும் நிச்சயமாக என்னாலும் உன்னை சந்தோஷப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். முடிந்ததை செய்து பலனை எதிர்பார்க்காமல் நல்ல விஷயங்களுக்காக என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு நில். நிச்சயமாக என்றும் தெய்வம் உனக்கு துணையாக நிற்கும் என்பதனை மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.